அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையின் பிற்பகுதி. குறித்த காலம் வந்ததும் கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார் என்று புனித பவுல் எழுதுகிறார். இயேசு கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுக்க பரலோக பிதாவால் குறிக்கப்பட்ட அந்த நேரம் வந்ததும், பரலோக பிதாவால் முன் குறிக்கப்பட்ட அந்த காலம் வந்ததும் இயேசு கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். மனிதரின் வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியமும் எப்பொழுது நிகழ வேண்டும் என்ற காலத்தை முன்குறித்து வைத்த பரலோக பிதா அந்த மனிதர்களின் வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்தையும் அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாக செயல்படுத்தி தான் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நிறைவை கண்டு மகிழ்ந்திருக்கிறார். இவ்வாறே தன் மகன் இயேசு கிறிஸ்து இந்த உலகில் பிறக்க வேண்டிய காலத்தை முன்குறித்து வைத்த பரலோக பிதா ஏற்ற காலம் வந்ததும் தன் மகன் இயேசு கிறிஸ்துவை பெண்ணிடமிருந்து பிறக்கச் செய்தார் என்று புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் நான்காம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். ஏசாயா இறை வாக்கினரின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் இறை வார்த்தையிலும், ஏசாயா இறை வாக்கினரின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் இறை வார்த்தையிலும், ஏசாயா இறை வாக்கினரின் புத்தகம் பதினோராம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையிலும் ஏசாயா இறை வாக்கினர் இயேசு இந்த உலகில் தோன்றுவதை குறித்து இறைவாக்கு உரைப்பதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறு ஏசாயா இறைவாக்கினர் இயேசு தோன்றுவதை குறித்து இறைவாக்கு உரைத்தாலும், ஏசாயா இறைவாக்கினர் இறைவாக்கு உரைத்து ஏறக்குறைய எழுநூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இயேசு இந்த உலகில் தோன்றுகிறார் என்று சொன்னால், இயேசு இந்த உலகில் தோன்ற பரலோக பிதாவால் முன்குறிக்கப்பட்ட காலம் இன்னும் வரவில்லை. எனவேதான் ஏசாயா இறைவாக்கினர் இறைவாக்கு உரைத்து ஏறக்குறைய எழுநூறு ஆண்டுகள் கழித்து தன் மகன் இயேசு கிறிஸ்து இந்த உலகில் தோன்றும்படி பரலோக பிதா செய்கிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் பரலோக பிதா காரியங்களை அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாக செயல்படுத்தி வருகிறார் என்றுதான் புனித பவுல் இங்கு அழகாக குறிப்பிட்டு சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, புனித லூக்கா எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் ஐந்தாம் இறை வார்த்தையில் சக்கரியா எலிசபெத் என்ற தம்பதியரை குறித்து நாம் பார்க்கிறோம். இவர்கள் இருவரும் கடவுள் பார்வையில் நேர்மையாளர்களாக தோன்றினார்கள் என்றும் இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்றும் புனித லூக்கா எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் ஆறு ஏழு இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இந்த தம்பதியர்கள் தங்கள் இளம் வயதிலிருந்து தங்களுக்கு பிள்ளை வேண்டும் என்று கடவுளை நோக்கி செபிக்கிறார்கள். ஆனால் இந்த தம்பதியரின் முதிர்ந்த வயதில்தான் இவர்களுக்கு குழந்தை கொடுக்கப்பட்டதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. காரணம் என்ன? இயேசுவின் முன்னோடியாக திருமுழுக்கு யோவான் செல்ல வேண்டும். அந்த திருமுழுக்கு யோவான் சக்கரியா எலிசபெத்தின் குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று பரலோக பிதா திருவுளம் கொண்டிருந்ததால் அந்த திருமுழுக்கு யோவான் இந்த உலகில் பிறக்க பரலோக பிதாவால் முன் குறிக்கப்பட்ட காலம் இன்னும் வராததால் அந்த ஏற்ற காலம் வரும் வரையிலும் இருவரும் பிள்ளை பேறு அற்றவர்களாக இருக்கிறார்கள். ஏற்ற காலம் வந்ததும் இருவரும் பிள்ளைக்கு பெற்றோராக மாறுகிறார்கள். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய வாழ்க்கையிலும் சில காரியங்கள் நாம் எதிர்பார்த்த காலத்தில் நிகழும், நாம் எதிர்பார்த்த நேரத்தில் நிகழும். சில காரியங்கள் நாம் எதிர்பார்த்த காலத்தில் நிகழாது. அப்படி என்றால் அந்த காரியம் நிகழ பரலோக பிதாவால் குறிக்கப்பட்ட காலம் இன்னும் வரவில்லை என்றுதான் அர்த்தம். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய வாழ்க்கையிலும் சில காரியங்கள் தாமதமாக நடக்கிற போது அந்த காரியம் நடைபெறுவதற்காக பரலோக பிதாவால் குறிக்கப்பட்ட காலம் இன்னும் வரவில்லை என்று சொல்லி பரலோக பிதாவின் பாதத்தில் நாம் தாழ்ச்சியோடு காத்திருப்போம் என்று சொன்னால் ஏற்ற வேளையில் பரலோக பிதா அந்த காரியத்தை செயல்படுத்தி நாம் மகிழ்ந்திருக்கும்படி செய்வார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய வாழ்விலும் சில காரியங்கள் நாம் எதிர்பார்த்த நேரத்தில் நடக்காத போது அந்த காரியம் நடைபெறுவதற்காக பரலோக பிதாவால் குறிக்கப்பட்ட நேரம் இன்னும் வரவில்லை என்பதை நாம் உணர்ந்து அந்த காரியம் நிறைவேறும் வரையிலும் நாம் பொறுமையோடு இருக்க வேண்டும். அப்பொழுது பரலோக பிதா ஏற்ற காலத்தில் அந்த காரியத்தை நிறைவேற்றி இந்த உலகில் நாம் மகிழ்ந்திருக்கும்படி செய்வார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய வாழ்வில் காரியங்கள் தாமதமாக நிகழும் போதும் பரலோக பிதாவின் பாதத்தில் நாம் பொறுமையாக காத்திருப்போம். அப்பொழுது பரலோக பிதா ஏற்ற காலத்தில் அந்த காரியத்தை நிறைவேற்றி இந்த உலகில் நாம் மகிழ்ந்திருக்கும்படி செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, எங்கள் வாழ்க்கையில் சில காரியங்கள் நாங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் நிகழாத போது அந்த காரியம் நிறைவேறுவதற்காக உம்மால் குறிக்கப்பட்ட நேரம் இன்னும் வரவில்லை என்பதை நாங்கள் உணர்ந்து அந்த காரியத்திற்காக உம்முடைய பாதத்தில் நாங்கள் பொறுமையோடு காத்திருக்கிற போது ஏற்ற நேரத்தில் அந்த காரியத்தை தேவரீர் எங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தி இந்த உலகில் நாங்கள் மகிழ்ந்திருக்கும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இவ்வாறு இந்த உலகில் உமக்கு ஏற்ற வாழ்க்கை நாங்கள் வாழும் போது இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.